எத்தனையோ தரம் ஆண்டவர்கிட்ட நம்ம தூரம் போயிருக்கிறோம் இல்ல? எத்தனையோ தரம் ஆண்டவரை நம்ம மறுதளிச்சிருக்கிறோம். நம்ம செய்கையினால், நம்ம பேச்சினால, நம்ம சுயநலத்தினால, நம்ம இச்சையினால, நம்முடைய அருவருப்பான கிரியைகளினால ஆண்டவருக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு எத்தனையோ முறை மறுதளிச்சிருக்கிறோம். அற்பமான பணத்துக்காக துணிகரமா பொய் பேசி ஆண்டவர் துக்கப்படுத்தி இருக்கிறோம். ஆனாலும் ஸ்டில் இன்னும் அவரை நேசிப்பதனாலதான் நீங்கள் நானும் உயிரோட உட்கார்ந்து கர்த்தரை ஆராதிக்கிறோம். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென்னு சொல்ல முடியும்? பாவத்தின் சம்பளம். நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டு வெளியில போறோம், வண்டியில போறோம், ஒரு பொய் பேசிட்டோம், ஒரு துணிகரமா ஒரு பாவம் பண்ணிட்டோம், ஏதோ ஒரு காரியம் ஆண்டவருக்கு விரோதமா செய்துட்டு நம்ம போற போக்கிலே கர்த்தர் நம்ம ஜீவனை எடுத்திருந்தாருன்னா ஏன் இன்னும் உயிரோட வச்சிருக்கிறாரு? பரிசுத்தவான் என்பதனால் இல்லை, அவர் மேல வைத்த இதை உணரணுங்க, இதை உணரணும், இதை உணரணும். ஆண்டவர் அதை தான் எதிர்பார்க்கிறார். நான் உன் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறேங்கிறத நீ ருசி பார்க்கணும். தேவன் நம்மிடத்துல ஏன் அந்த வாசலை வந்து அலங்காரமா வச்சிருந்தார் அப்படின்னா, உள்ள நுழைகிறவர்கள் அந்த வாசலின் நூலை பார்க்கணும், அலங்காரத்தை பார்க்கணும், இயேசுவின் அன்பை ருசி பார்க்க வேண்டும். அல்லேலூயா. ஒரு வார்த்தை வாசிங்களேன், ரோமர் ஐந்து எட்டை வாசிங்க.
நாம் பாவிகளாய் இருக்கையில்
நாம் பாவிகளாய் இருக்கையில்
கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே
கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே
தேவன் நம்மேல் வைத்த
தேவன் நம்மேல் வைத்த,
தமது அன்பை விளங்க பண்ணுகிறார்.
நாம யாரா இருந்ததுனால ஜீவனை கொடுத்தாரா? சத்தமா தான் சொல்லுங்களேன். எப்படிப்பட்ட பாவி? என்ன அடிச்சுக்க யாருமே இல்லை பாஸ்டர். நான் சொல்றேங்க, என்ன போல பொல்லாத பாவி. அதான் பவுல் சொல்லுவார், பாவிகளில் பிரதான பாவினா. நம்மளுடைய பழைய ஹிஸ்டரியா இருக்கட்டும், தற்போது ஹிஸ்டரியா இருக்கட்டும், யாருக்கு தெரியாத சீக்ரெட் காரியமா இருக்கட்டும், எல்லாத்தையும் கர்த்தர் ஓப்பன் புக்கா திறந்து காட்டிட்டாரு. கணவன் எப்படிப்பட்டவர் என்பதை மனைவிக்கு ஃபுல்லா ப்ளூ பிரிண்ட் கையில கர்த்தர் கொடுத்து விட்டால், மனைவி எப்படிப்பட்டவர் என்பதை ப்ளூ பிரிண்ட் கர்த்தர் புருஷன் கையில கொடுத்து விட்டால், பிள்ளைகள் என்னென்ன செய்கிறார்கள் என்கிற ஃபுல் ஹிஸ்டரிய கர்த்தர் பேரண்ட் கையில கொடுத்துட்டா நம்ம நிலைமை என்னவா இருக்கும்? நான் தான் செல்போன்ல எல்லாம் ஹிஸ்டரி டெலீட் பண்ணிடுறேனே பாஸ்டர். நான் தான் யாருக்கு தெரியாம தானே என் மனைவி கண்டே பிடிக்க முடியாத, என் புருஷனுக்கு தெரியவே தெரியாத, எல்லாமே யாருக்கு தெரியும்? ஆண்டவருக்கு தெரியுங்க. ஆனா எல்லாமே தெரிஞ்சிருந்தோம் ஏன் இன்னும் நம்மளை ஆண்டவர் நியாயம் தீர்க்கலைன்னா, நம்ம மேல வச்ச அன்பு, நம்ம பாவிகளா இருக்கையில் நமக்கு ஆண்டவர் சமூகத்துக்கு வரும்பொழுது ஆண்டவரே என்ன போல ஒரு பொல்லாதவன் இல்லை, ஆனா என்னையும் நேசிச்சிங்களே ஆண்டவரே, எனக்காக ஜீவனை கொடுத்தீங்களா ஆண்டவரே, இன்னும் என்ன நியாயம் தீர்க்காம எனக்கு மரணத்தை கொடுக்காம என்னை கிருபையாய் காத்தீங்களே, என் மேல வச்ச அன்பு எவ்வளவு பெரிய, இதை ருசி பார்க்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அதுக்கு தாங்க சபைக்கு வர வைக்கிறார் கர்த்தர். ஏன் சபைக்குள்ள வர வைக்கிறாருன்னா, சபைக்கு வருகிற நாம் இயேசுவின் அன்பை ருசி பார்க்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அப்ப சபைக்குள்ள வருகிற நாம் என்ன மனநிலையோட வரணும்? கொஞ்சம் நல்லா கவனிங்க. சபைக்குள்ள வரும் பொழுது நம்ம நோக்கம் என்னவா இருக்கணும்னா, பாவியாக இருந்த என்னை நேசித்து எனக்காக ஜீவனை கொடுத்த என் ஆண்டவருடைய அன்பை இன்னும் நான் ருசி பார்க்கணும். ஆகவேதான் ஆண்டவர் சொன்னார், யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்து ஒன்பதை வாசிங்களேன். பிதா என்னில் அன்பாயிருக்கிறது போல நான் உங்களை அன்பா இருக்கிறேன்.
நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன். என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள்.
இயேசு சொல்றாரு, நான் உங்கள்கிட்ட எப்படி இருக்கிறேன்? அன்பா இருக்கிறேன். என் அன்பில், என் அன்பில. அப்ப ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை நேசிக்கிறேன், உன்னோடு உறவாடணும்னு விரும்புறேன். அந்த அன்பின் உறவுல நிலைத்திரு, என் அன்பை உணர்ந்து என்னோட ஐக்கியமாயிருன்னு கர்த்தர் சொல்றாரு. அப்ப அன்பில நிலைத்திருப்பது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம சபைக்கு வரும் பொழுது இவ்வளவு துணிகரமாய் பாவம் செய்த, எவ்வளவு அருவருப்பான காரியம் செய்தவனா இருந்தாலும் என்னை என் ஆண்டவன் நேசித்தாரே. அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? ஏன் பாவங்களுக்காக ஜீவனை கொடுத்தாரே, என் அருவருப்புகளுக்காக அவர் ரத்தத்தை பலியாய் கொடுத்தாரே, என் மேல இவ்வளவு அன்பு வச்சிருக்கிறாரே, அந்த இயேசுவோடு நான் இன்னும் அன்பில் நிலைத்திருப்பதற்கு நான் அவரோடு உறவாட வருகிறேன். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? அப்ப சபைக்கு வரும்பொழுது நம்ம நோக்கம் என்னவா இருக்கணும்னா, என் ஆண்டவரோடு நான் இன்னும் நெருங்கணும், என் இயேசப்பாவோடு இன்னும் உறவாடணும். ஏன்னா அவரை போல நேசிக்க உலகத்துல யாருமே, நான் யாருன்னு தெரிஞ்ச பக்கத்துல இருக்கிறவங்க கூட என்னை காரி துப்பிடுவான். என் சீக்ரெட் லைஃப் யாருக்கு தெரியாத அந்தரங்க வாழ்க்கை ஒருத்தனை தெரிஞ்ச என்னை காரி துப்பிடுவான். ஆனா எல்லாமே தெரிஞ்ச என்னை நேசிக்கிறாரே, என் ஆண்டவருடைய அந்த அன்பு எனக்கு போதும், நான் இன்னும் அவரோடு உறவாடணும். அந்த நோக்கத்தோடு தான் ஆலயத்துக்குள்ள வரணும். ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சு, பாஸ்ட் கேட்டுருவாரு, அதுக்காக அப்படி வரக்கூடாதான். உள்ள வரும் பொழுது நான் இன்னும் இயேசப்பாவோட உறவாடணும், இன்னும் அவரோட நான் ஐக்கியப்படணும், அந்த நோக்கத்தோட வரணுமா? ஆலயத்துக்கு வரும்பொழுது நம்ம எதிர்பார்ப்பு என்னவா இருக்கணும்னா, இன்னும் உங்க அன்பு வேணும் ஆண்டவரே. இந்த உலகத்துல எல்லா அன்பும் மாறி போயிடுச்சு. ஆமாவா இல்லைங்களா? உலகத்துல எந்த அன்பும் நிலையானது இல்லை. எல்லா அன்பும் மாறி போயிடும். ஒரு காணல் நீர், அதெல்லாம் தூரத்துல பார்த்தா மினுக்கும், பக்கத்துல போய் பார்த்தா என்ன செய்யும்? மறைஞ்சு போயிடும். அதான் உலகத்தின் அன்பு. ஆனா மாறாத ஒரு அன்பு இயேசுவின் அன்பு. அந்த அன்பு எனக்கு இன்னும் வேணும் ஆண்டவரே, இன்னும் உங்க கிருபை வேணும்ப்பா ஆண்டவரே. உம்மை அறியாத நாட்களில் என் மேல அன்பு வச்சிருந்தீங்களே, நான் பாவியா இருந்த பொழுது என்ன நேசிச்சிங்களே, நான் எவனத்தான் உங்களை விட்டு நான் தூரம் போனாலும் திரும்ப திரும்ப நான் இழுத்து கொண்டீங்களே, அந்த அன்பு எனக்கு இன்னும் வேணும் ஆண்டவரே. அந்த எதிர்பார்ப்போடு தான் ஆலயத்துக்கு வரணும். நான் ஆண்டவரோடு உறவாடி அந்த அன்பிலே நான் வளரணும், கிருபையில வளரணும் ஆண்டவரே, உங்களோட அன்பில் நிலைத்திருக்கும் அந்த எதிர்பார்ப்போடு நம்ம ஆலயத்துக்கு வரணுமா? அல்லேலூயா.